ஒரு அமைச்சர் பேசினார். அவர் பேசும்போது அண்ணாமலை அவர்கள் அண்ணா அறிவாலயத்துடைய செங்கலை உருவோம் என்று சொன்னாரே, இப்பொழுது அவர் எங்கே இருக்கிறார் என்று சொன்னார், கேட்டார். நான் அவர்களுக்கு பதில் சொன்னேன். பத்திரிகை ஏற்கனவே பதில் சொல்லிவிட்டேன். நான் சொன்ன பதில், அண்ணாமலை அவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய சொத்து, அவர் யாரும் அவரை அசைக்க முடியாது என்று சொன்னார். அது மட்டுமல்ல, திரு அண்ணாமலை அவர்கள் அந்த அமைப்பு பொதுச் செயலாளர் கேசவன் அவர்கள் நாங்கள் கலந்து பேசும்போது இனிமேல் என்னென்ன செய்ய வேண்டும் என்று சொல்லும்போது ஸ்ரீகாந்தை அழைத்து பேசினார். என்னுடைய கேமராமேன் என்ன கேமரா வைத்திருக்கிறாரோ அதே கேமராவை எடுத்துக்கொண்டு நீங்கள் கூடவே இருக்க வேண்டும். ஸ்ரீகாந்த் எனக்கு என்னென்ன உதவிகளை செய்தீர்களோ அதே உதவியை நீங்களும் செய்ய வேண்டும் என்று அவர் சொல்லியது மட்டுமல்ல, கூடவே இருக்க வேண்டும், நானும் கூடவே பயணிப்பேன் என்று சொன்னார்கள். நான் இந்த மேடையின் வாயிலாக சொல்லிக் கொள்வது, நாம் அனைவரும் அவர் கூட சேர்ந்து பயணிப்போம் என்பதுதான் என்னுடைய ஒரு கருத்தாக அமைக்கிறேன். என்னை பொறுத்த மட்டிலும் அதிகமாக பேசுவது என்பது அது எந்த அளவுக்கு நமக்கு உறுதுணையாக இருக்கும் என்பதை காட்டிலும் நமது அண்ணன் VP Duraisamy அவர்கள் பேசியதைப் போல பேச்சை சுருக்கி உழைப்பை பெருக்குவதுதான் நமது அனைவருக்குமே ஒரு நல்ல விஷயமாக அமையும். அதில் இன்றைக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகளில் திராவிட முன்னேற்ற கழக அரசு தன்னைத்தானே இன்னைக்கு அழித்துக் கொண்டிருக்கிறது. பொன்முடி அவருடைய ஒரு பேச்சு மட்டும் போதும். அவர் பெண்களை எவ்வளவு கேவலமாக பேசினார்கள் என்பதை மட்டும் நாம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது மக்கள் மனதில் இன்னைக்கு தமிழ்நாடு முழுவதும் கொந்தளித்துக் கொண்டிருக்கிறது. ஆக அத்துணை பேரும் மகளிர் அணி சார்பாக போராட்டம் நடத்த இருக்கிறோம். அதை நீங்கள் அனைவரும் போராட்டமாக எடுத்து முன்னெடுத்து எல்லா மாவட்டங்களிலும் அந்த போராட்டத்தை முன்னின்று நடத்த வேண்டும் என்று அன்போடு நான் கேட்டுக்கொள்கிறேன்.